M C R Pure Cotton Club, formals and casual shirts.
A K வராரு, வழி விடுறா.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
மகர ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அதில் சந்தோஷப்படலாம். எட்டாம் இடத்துல கேது வந்திருக்கு, இது அஷ்டம கேது. கேது வந்தது தப்பு. ஜூன் மாதத்துக்கு பிறகு தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்களா பயணங்கள் அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக ஓய்வு இருக்காது, நிம்மதி இருக்காது. ஆனால் பணம் வரும். அலைச்சல் அதிகமாக இருக்கும், பட் காசு பணம் வரும். உறவினர்களால் தொல்லைகள் உண்டாகும். சிலருக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிறுநீரக கோளாறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் மகர ராசிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த டைம்ல விஷ ஜந்துக்களால் பிரச்சனைகள் வரும். கும்பராசி பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி அடுத்த இரண்டரை ஆண்டுகள் இன்னும் இருக்கு. பாத சனி அனுபவிக்கிறாங்க. அதே மாதிரி ராசிக்கு கே ராகு வந்துட்டார். ஜென்ம சனி போய் ஜென்ம ராகு வந்துட்டார். பிரகாஷ்ராஜ் போய் ரகுவரன் வந்துட்டார். ஸோ வில்லன் இருக்காங்க, வில்லன் இல்லாமல் இல்லை. இந்த டைம்ல காதல் பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும். ராகு உள்ள வந்தாலே சந்தேகம் வந்துடும். முத ஒரு பாம்பு வீட்டுக்குள்ள வந்தாலே நமக்கு பயம் வரும்ல, அந்த மாதிரி இந்த டைம்ல எதை பார்த்தாலும் ஒரு பயம் வரும். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய இரண்டரை ஆண்டு காலம் மோசமான இரண்டரை ஆண்டு காலம் சார். அதாவது ஒரு வெயிட்டை தலையில வச்சு தூக்கலாம், நெஞ்சில வெயிட் தாங்க முடியாது. ஜென்ம சனின்றது மோசம், அதுதான் மீனராசிக்கு இரண்டரை ஆண்டுகள் மோசம். அதில் இந்த தமிழ் புத்தாண்டுல அந்த ஜென்ம சனி ரொம்ப தாக்கத்தை கொடுக்குது.
சார், இப்போ இவங்க இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்க. ஆஹ் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா என்ன?
ஜென்ம சனி இருக்கிறதுனாலையும் சரி, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் மூணு பரிகாரம் கொடுக்கணும். ஏன்னா இது எல்லா ராசிக்கும் ஒன்று தான் சொன்னேன், இதுக்கு மட்டும் மூணு கொடுத்தே ஆகணும்.
இந்த தமிழ் புத்தாண்டு மகர ராசிக்கு எப்படி இருக்கும்?
மகர ராசியை பொறுத்தவரை இரண்டாம் ஒரு வகையில் சந்தோஷப்படலாம். ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அதில் சந்தோஷப்படலாம். எட்டாம் இடத்துல கேது வந்திருக்கு, இது அஷ்டம கேது. ஸோ கேது வந்தது தப்பு, சனி மாறினது நல்லது. இவங்களுக்கும் ஒரு பேலன்ஸ்டான ஒரு பலன் தான் வரும். ஸோ தொழிலில் நினைத்தது ஒன்று நினைத்தது ஒன்று அப்படின்ற மாதிரி இருக்கும் சார். அதாவது வந்து ராகு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்தது நல்லது கிடையாது, எட்டாம் இடத்துக்கு கேது போனது நல்லது கிடையாது. ஆனால் சனி வந்து ராசி ஏழரை சனி முடியுது. குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறது ஒரு வகையில் நல்லது, பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறது நல்லது. ஸோ இது ஒரு பேலன்ஸ்டான பலன் தான் மகர ராசிக்கு வரும். ஸோ தொழிலில் நினைத்தது ஒன்று நடந்தது வேறொன்று என்று எதிர்பார்ப்பதை விட பல மடங்கு லாபம் வரும். ஏன்னா குரு பார்க்குறாருல, அது ஆறாம் இடத்துலேருந்து பார்க்கறது நல்லது. மகர ராசிக்காரங்க சொந்த தொழில் பண்ணாங்கன்னா இந்த டைமில் நல்ல கடுமையான நல்ல விசுவாசமான உழைப்பாளர்கள் கிடைப்பாங்க. மகிழ்ச்சியும் ஆச்சரியத்தையும் கொடுக்குற அளவுக்கு நல்லா வேலை செய்வாங்க. இவன் வந்ததுக்கப்புறம் பிஸ்னஸே நல்லா வருது, காலையில் ஏழு மணிக்கே வந்துடுறான்பா, அவன் வேலையை தவிர மற்ற வேலையும் பண்ணுறான்பா, நல்லா ஆளாக இருக்கானேப்பா அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க.
தொழிலாளர்களுக்கு வரக்கூடிய உபரி வருமானத்தால் செலவுகள் செய்தது போக சேமிப்புகள் கணிசமாக உயர்வு இருக்கும். காலங்காலமாக காத்திருந்து சுபகாரியங்களில் ஏற்பட போகக்கூடிய செலவுகளை பார்த்தா அதிகமாக இருக்கும். ஆனால் அதை சமாளிக்கிற அளவுக்கு எப்படியோ ஒன்று சர்ப்ளஸாக பணம் வரும். இப்போ ஒரு கல்யாணம் காத்துட்டு இருப்பாங்க, திடீர்னு ஃபிக்ஸ் ஆகும், பணம் கிடைக்காது. எப்படியோ ஒன்று பணம் வாங்கி கடன் வாங்கி கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்புறம் அடைச்சிருவாங்க. ஸோ அந்தளவுக்கு வருமானம் இருக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஜூன் மாதத்துக்கு பிறகு தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்களா பயணங்கள் அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக ஓய்வு இருக்காது, நிம்மதி இருக்காது. ஆனால் பணம் வரும். அலைச்சல் அதிகமாக இருக்கும், பட் காசு பணம் வரும். உறவினர்களால் தொல்லைகள் உண்டாகும். சிலருக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிறுநீரக கோளாறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் மகர ராசிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஆனல் ஃபிஷர்ஸ், மோஷன் போகிற ரத்தம் வரது, இது போன்ற பைல்ஸ் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசு மற்றும் நீதிமன்ற விவகாரங்களில் இது பிரச்சனையாக அலைஞ்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் ஓரளவுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். பணத்தட்டுப்பாடுகளை போக்க போராட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இளைய சகோதரத்துடன் மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த டைமில் விஷ ஜந்துக்களால் பிரச்சனைகள் வரும். இந்த பூராங்கடிக்கிறது, பாம்பு கடிக்கிறது, தேள் கடிக்கிறது, அட்டைப்பூச்சி கடிக்கிறது, குளவி கடிக்கிறது, தேனி கடிக்கிறது, கட்டெரும்பு கடித்து காயம் ஆகிறது, அந்த மாதிரி கொப்பளங்கள் வருது. இந்த மாதிரி விஷ ஜந்துக்களால் ஒவ்வாமை, தோல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருந்தால் விபத்துகள் தவிர்ப்பது நல்லது. ஸோ கவனமாக வண்டி ஓட்டணும் இந்த டைமில்.
இவங்களுக்கான பரிகாரம்ன்றது
ஸோ இவர்களுக்கான பரிகாரங்கள்னு பார்த்தீங்கன்னா சயன கோலத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை வழிபடணும். அதுக்குன்னு ஸ்ரீரங்கம் தான் போகணும்னு கிடையாது. எல்லா ஊர்லேயுமே ரங்கநாதர் இருப்பாங்க. இப்போ நான் இருக்கிறேன்னா சேலம் அம்மாப்பேட்டையில் நான் இருக்கிற தெருவுலேயே, ஆதிசெல்வன் தெருவுலேயே ரங்கநாதர் இருக்கார், பரிமளா ரங்கநாதர்னு சொல்லி. அந்த மாதிரி எல்லா ஊர்லேயுமே ரங்கநாதர் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை வழிபட்டாலே பிரச்சனைகள் தீரும். ஸோ மகர ராசிக்காரங்க அவங்க ஊரில் இருக்க ரங்கநாதரை மாதம் ஒரு முறையாவது புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை போய் துளசி மாலை வாங்கி கொடுத்து நல்லா ஒரு அர்ச்சனை, அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டாலே இந்த வருஷம் வருகின்ற பிரச்சனைகள் நைன்டி பர்சன்ட் கம்மியாகும்.
இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்றது கும்பராசிக்கு எப்படி இருக்கும்?
கும்பராசி பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி அடுத்த இரண்டரை ஆண்டுகள் இன்னும் இருக்குது. அதாவது பாத சனி அனுபவிக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஜென்ம சனி தான் ரொம்ப முக்கியமான பீரியடு. ஸோ ஜென்ம சனியை கடந்துட்டாங்க. அதாவது ஏப்ரல் மாதம் பதினஞ்சுலேருந்து மே மாதம் பதினஞ்சு தான் வெயில் அதிகம். அதன் பிறகு வெயில் இருந்தாலும் அதை தாக்கு பிடிக்கலாம். அக்னி நட்சத்திரம் மோசமானது. அந்த மாதிரி ஜென்ம சனியை கடந்துட்டாங்க. இருந்தாலும் ஏழரை சனியோட இரண்டரை ஆண்டு காலம் இருக்குது. அதே மாதிரி ராசிக்கு கே ராகு வந்துட்டார். ஜென்ம சனி போய் ஜென்ம ராகு வந்துட்டார். பிரகாஷ்ராஜ் போய் ரகுவரன் வந்துட்டார். ஸோ வில்லன் இருக்காங்க, வில்லன் இல்லாமல் இல்லை. ஸோ ஆள் தான் மாறி இருக்காங்க. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் மேலே ராகு வராரு. அதே மாதிரி குழந்தைக்காக ஏங்கி தவித்த, குழந்தைக்காக ட்ரை பண்ணக்கூடிய, குழந்தை இயற்கையாக கிடைக்காத கும்பராசி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, செயற்கை முறை கருத்தரிப்பு ட்ரை பண்ணாங்கன்னா இந்த டைமில் கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு.
பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள், தொல்லைகள் வந்து போகும். புதிய வேலை வாய்ப்புகள் உற்சாகத்தை தந்தாலும் வேலை பளுவை பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதிகமான வேலை வரும். ஒரு நாளைக்கு நீங்கள் பத்து இன்டர்வியூ பண்ணணும், முடியாதே, பண்ணணும். காலையில் ஆறு மணிலேருந்து நைட் எட்டு பத்து மணி வரைக்கும் பண்ணணும். தூங்கி எந்திரிச்சு திரும்ப காலைல அடுத்த ஷூட்டு உட்காந்துடணும். அந்த மாதிரி ஒரு ரெஸ்ட் இல்லாமல் வேலைகள் கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா துறையிலுமே வேலை இருக்கும். ஆனால் அதுக்கு வேணால் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த டைமில் வந்து புதிய வேலை வாய்ப்புகள் உற்சாகத்தை தந்தாலும் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஓய்வில்லாத உழைப்பால் ஆரோக்கியத்துக்கு கேடு உண்டாகலாம். இயல்பாக உள்ள தைரியம் இனம் புரியாத பயத்தில் குறைந்து போகும். பதட்டமான மனோநிலையினால் செய்யும் வேலைகளில் தவறுகள் ஏற்பட்டு எந்த வேலையும் திருப்திகரமாக செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படும். ஸோ ஜூலை மாதத்துக்கு பிறகு வீடு, வாகனம் போன்றவற்றுக்கு அதுக்கான பராமரிப்பு செலவு வரும். வீட்டில் ஏதாவது ஒரு பைப் உடஞ்சிரும், போரில் உள்ள தண்ணி மாட்டிக்கும், திரும்ப ஓப்பன் பண்ணி சரி பண்ணுவாங்க. வண்டி ஏதாவது இன்ஜின் ரிப்பேர் இருக்கும், ஏதாவது ஒரு பராமரிப்பு செலவு, மெயின்டெனன்ஸ் செலவு பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். சிலருக்கு இருப்பிட இடத்தை மாற்ற வேண்டிய நிலைமை வரும். நம்ம இன்னொரு ராசிக்கு சொன்னோம், அந்த மாதிரி லொக்கேஷன் மாற்ற வேண்டிய வரும் வரும். சேலத்தில் வேலை செய்கிறவங்க சென்னைக்கு வரலாம், சென்னையில் இருக்கவங்க டெல்லி போகலாம், பாம்பே போகலாம். அந்த மாதிரி இருப்பிடத்தையே மாற்ற வேண்டிய நிலைமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தணும். மருத்துவ செலவுகள் கூடும். அப்பாவாலையும் சகோதரர்களாலும் சின்ன சின்ன தொந்தரவு வரும். அப்பா உடம்பு சரியாமல் போகும், இவங்க போய் போய் அலையணும். ஸோ இது அப்பாவால் தொந்தரவு இல்லை, அப்பாவுக்கு தொந்தரவு, அதனால் நம்மளுடைய பிஸி ஷெடியூல் வரும், நம்ம வேலை செய்ய முடியாது. அந்த மாதிரி சில நேரங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த டைமில் காதல் பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும். ராகு உள்ளே வந்தாலே சந்தேகம் வந்துடும். முத ஒரு பாம்பு வீட்டுக்குள்ளே வந்தாலே நமக்கு பயம் வரும்ல, அந்த மாதிரி இந்த டைமில் எதை பார்த்தாலும் ஒரு பயம் வரும். ஸோ இதை மட்டும் தைரியமாக ஹேண்டில் பண்ணணும். சந்தேகம் என்ன வரக்கூடாது. ஏதாவது அப்படி தோணினாலும் என்னன்னு கேட்டுடணும். மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதை பற்றி இமேஜினேஷன் பண்ணக்கூடாது.
இவங்களுக்கான பரிகாரம் சார்?
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா ஊர்லேயுமே எல்லா ராமர் கோயில் இருக்குங்க. எல்லா ஊர்லேயுமே ராமர் கோயில் இருக்கும். இப்போ சேலத்துலன்னு பார்த்தீங்கன்னா அயோத்தியா பட்டினத்தில் ராமர் கோயில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அங்கே தான் முதல் பட்டாபிஷேகமே நடந்ததாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ அந்த ராமர் கோயிலுக்கு போகலாம் சேலத்தில் இருக்கவங்க. அந்த மாதிரி எல்லா ஊரில் இருக்கவங்களுக்கும் எல்லா ஊர்லேயுமே ராமர் கோயில் இருக்கும். அந்த ராமர் கோயிலுக்கு போனால் போதும். மற்ற ஊரில் இருக்கவங்க சேலம் வரணுன்ற அவசியம் கிடையாது. நான் உதாரணத்துக்கு சொல்ல வந்தேன் உங்களுக்கு, எல்லா ஊர்லேயுமே ஒரு பெருமாள் கோயிலில் போய் ராமர் கோயில் இங்கே எங்கே இருக்குன்னு கேட்டால் அங்கே இருக்கிற பெருமாள் ஐயங்கார் சொல்லுவார், கோயில் ஐயர் சொல்லுவார். அந்த ராமர் கோயிலுக்கு மாதம் ஒரு முறை சனிக்கிழமை போய் ராமருக்கு ஒரு துளசி மாலை போட்டு ஒரு பேர் ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு வந்தாலே உக்கரம் கம்மியாக இருக்கும். இது போதும் இந்த கும்பராசிக்கான பரிகாரம்.
அ நிறைவா இந்த தமிழ் புத்தாண்டு மீன ராசிக்கு எப்படி இருக்கும்?
மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய இரண்டரை ஆண்டு காலம், மோசமான இரண்டரை ஆண்டு காலம் சார். அதாவது ஒரு வெயிட்டை தலையில் வச்சு தூக்கலாம், அல்லது காலில் தள்ளலாம். படுத்துட்டு இருக்கோம், ஒரு பொருள் இருக்குது கால் வெயிட்டாக, அதை நம்ம உடம்ப முதுகில் சாய்ச்சி காலில் தள்ளலாம், அது பாதசனி. தலையில் சுமக்கிறது முதல் ரெண்டரை வருஷம். இப்போ அது யாருக்கு அப்படின்னா மேஷராசிக்காரங்க தலையில் சுமக்கிறாங்க. நெஞ்சில் வெயிட்டு தாங்க முடியாது, நெஞ்சில் வெயிட் வச்சுட்டு நகர முடியாது, அமுக்கும். தலையில் நீங்கள் வெயிட் வச்சுட்டு நகர நடக்க முடியும் சார் உங்களால். கால்லையும் நீங்கள் கையில் தூக்கிட்டு நடக்க முடியும். மேசராசிக்காரங்களுக்கு இருக்கிறது முதல் ரெண்டரை வருஷம் சனி, விரயச்சனி. கும்பராசிக்கு இருக்கிறது பாதச்சனி. ஆனால் ஜென்ம சனின்றது மோசம், அதுதான் மீனராசிக்கு. ஸோ அடுத்த இரண்டரை ஆண்டுகள் மோசம். அதில் இந்த தமிழ் புத்தாண்டில் அந்த ஜென்ம சனி ரொம்ப தாக்கத்தை கொடுக்குது. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ராகு வெளில போயிட்டாரு. ராகுவும் இப்போ இருந்து சனியும் இப்போ இருந்திருந்தா ரொம்ப மோசமாக இருந்திருக்கும், நிறைய பிரச்சனை வந்திருக்கும். பட் அது இறைவனுடைய அமைப்பு, அப்படி தப்பிச்சிட்டாங்க. சில இடத்துலலாம் அமைஞ்சிருக்கு. சனியும் ராகுவும் ஒரே ராசியில் ஒரு வருஷம் இருந்திருக்காங்க. அந்த டைம்லலாம் வந்து அந்த ராசிக்காரங்க அதிகமான பிரச்சனைகள், அதிகமான கைதிகள். ஒரு ஜோசியர் வந்து ஜெயிலராக இருந்தார், அவர் இப்போ சமீபத்தில் இறந்துட்டார். ஜெயிலர் ஜோசிக்காரர். யாரெல்லாம் ஜெயிலுக்கு தண்டனை வாங்கி வராங்களோ அந்த அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கொலை கேஸில் உள்ள வரவங்களோட ஜாதகத்தெல்லாம் ரிசர்ச் பண்ணி போட்டார் வேலூரில் அவர். அப்போ ஜென்மசனி இருக்கவங்க தான் ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் பேர் வந்தாங்கன்னா அதில் ஜென்மசனி இருக்கவங்க எழுநூறு பேர்னு ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணார். வேலூரில் இருந்த ஜோசியர் இப்போ தான் இறந்தார். ஒரு ஜெயிலர். அவருடைய லாஜிக்கு, அவர் ஜோசியம் பார்க்கறதுனால வர கிள கைதிகள்ட்டெலாம் விசாரித்து வச்சிருக்காரு. அது ஒரு டேட்டா தானே, அது ஜோசியத்துக்கு எவ்வளோ பெரிய டேட்டா. இதில் வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஜென்ம சனியில் பிரச்சனைகள் அதிகம் வரும். பட் இப்போ ராகு இல்லைன்றதுனால அந்த மாதிரி ஆகாது, எல்லாரும் உள்ளே போவாங்கன்னு நான் சொல்ல வரல. இந்த டைமில் ஒரு தவறு செய்ய வைக்கும். இப்போ இப்போ சார் நீங்களானு சண்டை போடுறோம், ஒரு இரும்பு எடுத்து உங்களை அடித்தா நான் உள்ளே போய்டுன்ற அறிவு எனக்கு இருக்கும். ஆனால் அந்த கோவத்தை மீறி பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த ஜென்மசனி பண்ண வைக்கும். ஸோ அதனால் இந்த டைமில் கோபமான காரமான சாப்பாடே சாப்பிடக்கூடாது. எரும மாட்டு மேலே மழை பெய்கிற மாதிரி தான் இருக்கணும். கோவப்பட்டால் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. இப்போ நான் இப்போ இரும்பு எடுத்து நான் அடித்தேன்னா உங்களுக்கும் காதல பிரச்சனை, நானும் உள்ளே போகணும், ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. ஆனால் அது ரெண்டு பேரையும் பண்ண வைக்கும். உங்களுக்கு கூட காது ஆறு மாதத்தில் சரியாகலாம், நான் வந்து அது கொலை முயற்சின்னு மூணு வருஷம் போட்டுருவாங்க. நான் சொல்கிற மீனிங் வந்து இந்த டைமில் கோபமே வரக்கூடாது. எரும மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி தான் இருக்கணும். என்ன போன வாரம் அடிக்க வரேன்னீங்க வரவே இல்லைன்னு நான் வடிவேலு வின்னர் படத்தில் கேட்குற மாதிரி அதை எதையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போயிடணும். இதுதான் அற்புதமான மீனராசிக்கான பரிகாரம். இதில் பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, ராகு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போனதுனால பூர்வீகத்தில் அப்பா வழியில் தாத்தா சொத்து, அம்மா வழி தாத்தா சொத்து ஏதாவது கேஸில் இருந்தால் அதெல்லாம் சால்வ் ஆகி உங்களுக்கு ஒரு சொத்து கிடைக்கும். உங்கள் வார்த்தைகளில் கடுமையை குறைக்கணும், கோபமாக பேசக்கூடாது. வரப்போகும் காலத்தில் சூழ்நிலையை எதிர்கா எதிர்காலத்தில் வரதை நினச்சி பேசணும். மேலதிகாரி திட்டுறான்னா பல்ல கடிச்சிட்டு இருக்கணும், நீ என்ன ஒழுங்கான்னு கேட்டக்கூடாது, வேலை போயிடும். ஸோ அதனால் பிற்காலத்தை நினச்சி கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணும், கோபமாக பேசக்கூடாது. அதே மாதிரி ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு, அவரும் ஜோசியம் பார்க்குறாரு, அவர் வாதியாராக இருக்கார். அரியர் வச்சவங்க ஜாதகத்தெல்லாம் ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அரியர் ஏழு அரியர் எல்லாமே ஜென்ம சனியில் அரியர் வச்சுருக்காங்க. அதாவது அரியர்னா ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது செகண்ட் இயர் படிக்கும்போது இல்லை, ஃபைனல் இயர் இன்ஜினியரிங் நாலாவது வருஷம் முடிக்கும் போது அரியரோட போனவங்கெல்லாம் ஜாதக டேட்டா பர்த்லாம் வாங்கி பார்த்தா அதில் ஜென்ம சனி அஷ்டம சனிக்காரங்க தான் அரியரோட வெளில போயிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ படிக்கும் மாணவர்களுக்கு அரியர் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபோனை நோண்டக்கூடாது, காலேஜுக்கு கட்டடிக்கூடாது. ஏற்கனவே அரியர் இருந்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ இருக்கிற இந்த வருஷம் கரண்ட் பேப்பரில் எதுவும் அரியர் இல்லாமல் பார்த்துக்கணும். இப்போ எழுதுனதில் அதாவது அரியரையும் நல்லா படிக்கணும், கரண்ட் செம்முக்கும் இருக்கிற பேப்பருக்கும் நல்லா கவனம் செலுத்தணும். அப்படி பண்ணினால் மட்டும்தான் தப்பிக்க முடியும். மாணவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஃபோனே வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனை கொடுத்துட்டு பட்டன் ஃபோன் வாங்கிக்கோங்க. டெய்லியும் அம்மா அப்பா கிட்ட பேசுகிறதுக்கு மட்டும் பட்டன் ஃபோன் வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவீங்க. இந்த டைமில் சிற்றின்பத்தில் ஈடுபட்டால் தொல்லைகள் வரும், இந்த அவமானங்கள் ஏற்படும், சரக்கு அடிக்கிறது இதெல்லாம் பண்ணால் வீட்டில் மாட்டிக்குவீங்க. இல்லை எங்கேயாவது தண்ணியை போட்டு வண்டியை விட்டு யார் மேலே காலில் விட்டு ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேஸில் உள்ளே போய்டுறது. இதெல்லாமே ரிசர்ச் சார். எதுவுமே வந்து தன்னை சொன்ன ஒரு வாத்தியார் என்கிட்ட சொன்னாருன்ட்டு அந்த மாதிரி நம்ம செவிக்கு வர தகவலை தான் நான் வந்து இங்கே ஒரு இதாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் இந்த டைமில் சிற்றின்பத்தில் ஈடுபட்டால் மாட்டிக்குவாங்க, கெட்ட பெயர் ஏற்படும். இந்த டைமில் வந்து புத்திரவிருத்தி, குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த டைமில் ஒரு நல்ல விஷயம். ஐவிஎஃப் ஐவிஎஃப்லாம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஜென்ம சனியில் குழந்தை ஏற்பட்ட வரலாறு இருக்குது. இவ்வளவு பிரச்சனையிலேயும் ஒரு நல்லது நடக்கும். ஸோ இந்த குழந்தை இல்லாத மீனராசிக்காரங்கெல்லாம் குழந்தைக்கு ட்ரை பண்ணால் குழந்தை சக்ஸஸ் ஆகும். நிம்மதியற்ற போக்குலாம் இருக்கும். இந்த ரெண்டு அடுத்த ஒரு வருஷத்துக்கு நிம்மதி இல்லை, நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது, நிம்மதியற்ற போக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த டைம்லலாம் வந்து வெயிட் போட்டுரும். ரொம்ப நாளாக கறி சாப்பிடுவோம் ஒன்றாகாது, இப்போ கறி சாப்பிடுவோம் கேஸ்ட்ரிக்ஸ் பிரச்சனை வரும், இப்போ கறி சாப்பிடுவோம் கொலஸ்ட்ரால் பிரச்சனை வரும், நெஞ்சு பிடிச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் நிறையா வரும். எப்பயுமே ராசியில் சனி வந்தாலே சந்தேகம் என்ன அதிகமாக வரும், யார்கிட்ட போய் பேசியிருப்பாங்க அப்படின்ட்டு. அதனால் அந்த சந்தேகம் என்ன வரும், காதலில் இது அதிகமாக வரும், பொசிட்டிவ்னஸ் வரும், பிரேக்கப் ஆகிடும். மீனராசிக்காரங்க யாராவது காதல் பண்ணாங்கன்னா அடுத்த வருஷம் பிரேக்கப்பாக பார்ப்பாங்க, இல்லைனா சண்டை போட்டு பிரிஞ்சு மறுபடியும் ரீயூனியன் ஆவாங்க. ஸோ இதெல்லாம் பிரச்சனையாக இருக்கும். வேலை சுமை கூடும், உயரதிகாரிகள் அதிகாரத்தில் இருப்பவர்களுடன் மன வருத்தம் ஏற்படும், நிம்மதியற்ற போக்கு இருக்கும். பத்து வருஷமாக ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சவங்களாம் வேலையை விட்டு போயிருக்கான், உயரதிகாரி கூட சண்டை தாங்காமல். பதினஞ்சு வருஷம் இருக்கான்னா இப்போ எத்தனை உயரதிகாரி அவன் சந்திச்சிருப்பான். வேலையே வேணான்ட்டு இந்த டிவிஎஸ்லேருந்து வேலையை விட்டு வந்தவங்கள ஜாதகத்தெல்லாம் ஜென்மசனி தான் காரணம். ஸோ அதனால் மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். மன உளைச்சல் காரணமாக உறக்கம் குறையும். குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் தலையீட்டை அனுமதிக்கவே கூடாது. கணவன் மனைவிக்குள்ள சண்டையா இன்னும் ரெண்டு அப்பு கூட அப்பிக்கோங்க, அப்பாட்ட சொல்லாதுன்றணும். ஏன்னா எப்பயுமே பெற்றவங்க நல்ல அப்பாவாக இருந்தால் மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி பிள்ளையை வாழ வைக்கணும். இப்போ அப்படிலாம் இல்லையே, எப்படிடா என் பையனை என் பிள்ளையை நீ திட்டன்னு வீட்டுக்கு கூட்டு போய்ட்றாங்களே, இப்படி இருந்தால் எப்படி பிழைக்கிறது? ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும். இந்த டைமில் நடக்கும். அடிக்கடி அவநம்பிக்கை ஏற்படும், தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நமக்கே நம்ம மேலே இதை நம்மளால் பண்ணிட முடியுமா, இதை நம்ம செஞ்சிட முடியுமா, ஒரு மேட்ச்சில் ஐம்பது ரன் அடிக்கிற மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் ஏற்கனவே அடிச்சிருப்பான். கடந்த நாலஞ்சு டக் அவுட்டால் பயம் வந்துடும். இந்த மீனராசிக்காரங்களுக்கு பயம் வரும், இதை நம்மளால் செய்ய முடியுமான்னு பயம் வரும். ஏற்கனவே ஒரு பத்து பாலுக்கு முப்பது ரன் அடிச்சிருப்பார். ஆனால் அந்த பயத்தால் வாய்ப்புகளை இழந்துருவாங்க. ஸோ இந்த டைமில் இந்த மாதிரி கடவுள் வழிபாடு நான் சொல்கிறேன், அதை பண்ணும்போது அந்த செல்ஃப் காம் கான்ஃபிடென்ட் அதிகமாகும். ஸோ வேலை செய்யும் இடத்தில், உறவினர் இடத்தில் உங்களை பற்றி விமர்சனங்கள் வரும். இந்த டைமில் தான் வந்து தப்பு பண்ணாமல் நம்மளை பற்றி பின்னாடி பேசுறது, புறம் பேசுறது, எந்த தப்பும் பண்ணாமல் நம்மளை பற்றி புறம் பேசுறது எல்லாமே ஜென்ம சனி காலத்தில் தான் அனுபவிப்பாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு ராசியிலேயே சனி இருக்கிறதுனால உங்களை விட அஞ்சு வருஷம் அதிகமான டிஃப்ரெண்ட்டில் வரணும் வந்தால் கூட அதை ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் கல்யாணம் ஆகும். இல்லைன்னா கல்யாணத்துக்கு பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அஷ்டம சனிக்கார சிம்மராசிக்காரங்களும் மீனராசிக்காரங்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
சார், இப்போ இவங்க இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்க. ஆஹ் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா என்ன?
ஜென்ம சனி இருக்கிறதுனாலையும் சரி, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் மூணு பரிகாரம் கொடுக்கணும். ஏன்னா இது எல்லா ராசிக்கும் ஒன்று தான் சொன்னேன், இதுக்கு மட்டும் மூணு கொடுத்தே ஆகணும். ஒன்று, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் ஹயகிரீவர் இருப்பாங்க, அந்த குதிரை முகம் கொண்டு இருக்கும். கடலூரில் கோயிலே இருக்குது, பட் எல்லாரும் போக தேவை கிடையாது. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலே போய் ஐயர்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த ஊரில் எங்கே ஹயகிரீவருக்கு ஒரு சிலை இருக்குன்னு கேட்டால் சொல்லுவாங்க. அந்த ஹயகிரீவருக்கு புதன்கிழமை மாதத்துக்கு ஒரு தடவையாக விளக்கு போடணும். புதுமண தம்பதிகள் கல்யாணம் ஒரு ஆறு மாதம் தான் ஆகுதுன்னா அவங்களுக்கு சண்டை நிறையா வரும். நான் தான் சொன்னல, ராசியில் சனி இருந்தால் கசப்பு வரும்ண்டு. அவங்க ஒரு முறை குருவாயூர் போயிட்டு வந்தால், அதுவும் சண்டை அதிகமாக இருந்தால் போதும், சண்டை கம்மியாக இருந்தால் தேவையில்லை. சண்டை அதிகமாக இருந்தால் ஒரு முறை கேரளாவில் இருக்க குருவாயூருக்கு போய் பெருமாளை அங்கே இருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கு ஒரு போய் வழிபட்டுட்டு வந்தால் சண்டை சச்சரவுகள் குறை குறையும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணிருக்க, கல்யாணம் ஒரு ஆறு மாதம் ஆச்சு, சின்ன குழந்தை இல்லை, மீனராசிக்கார பொண்ணு அல்ல மீனராசிக்கார பையன், மாப்பிள்ளை வந்து மீனராசி பொண்ணு மீனராசினா ஒரு ட்ரிப்பு கணவன் மனைவியாக குருவாயூர் போயிட்டு வந்தாங்கன்னா குழந்தை பாக்கியம் சீ சீக்கிரம் ஏற்படும். இது ரெண்டாவது பரிகாரம். வீட்டில் அந்த அர்ஜுனருக்கு வந்து மகாபாரதத்தில் கிருஷ்ணர் வந்து உபதேசிப்பார். மகாபாரதத்தில் போரில் தேர் இருக்கும், கிருஷ்ணர் வந்து இப்படி உபதேசிப்பார். ஒரு கால் மடித்து மண்டி போட்டு கிருஷ்ணர் இப்படி அர்ஜுனர் இப்படி கேட்பார். அந்த படத்தை நெட்டில் டவுன்லோட் பண்ணிட்டு வீட்டில் மாட்டி வச்சுக்கிட்டா இந்த டைமில் கோபம் வந்தாலும் உயரதிகாரி கூட சண்டை வராது. அதாவது அர்ஜுனர் அந்த இடத்துல கிருஷ்ணர்கிட்ட ச சரண்டர் ஆகிடுறாரு. கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே கேட்குறாரு. நான் சொல்கிறேன் நான் சொல்கிறத நீ செய்யின்றார். அந்த மாதிரி இந்த டைமில் இருக்கும் பொழுது இந்த டைமில் கோபம் வராது. இந்த படத்தை மட்டும் வீட்டில் மாட்டினா போதும். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஆஃபீஸில் ஒரு டேபிளில் ஒரு சின்னதாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி வீட்டில் மாட்டிக்கலாம் இந்த ஒரு வருஷம். அதுக்கப்புறம் மாற்றிடலாம், ஹாலில் கூட மாற்றிக்கலாம், டிவியில் வச்சுக்கலாம். சும்மா இது வந்து ரெகுலர் கிடையாது. இது வந்து கடைசி வரைக்கும் பண்ண வேண்டிய பரிகாரம் இல்லை. இந்த ஜென்ம சனிக்கு ராசியில் ராகு இருக்கிறதும், பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதும், ராசியிலேயே சனி இருக்கிறதும், ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுக்கான ஒரு டெம்பரவரி ஒரு வருஷத்துக்கான பரிகாரம் அது. இதை மட்டும் வீட்டில் மாட்டினா போதும். என்ன மீறி போனால் ஒரு இரநூறுபா செலவு வரும். இல்லைனா ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோவில் போய் ஃபோட்டோ எடுத்து அப்படியே லேமினேஷன் பண்ணி வச்சா கூட ஐம்பது ரூபாயில முடிஞ்சிடும். இந்த கிருஷ்ணர் உபரே உபதேசிக்கிற படம் மாட்டி வச்சா போதும்.
ஸோ இதெல்லாம் பண்ணால் ஓரளவுக்கு
பிரச்சனைகள் வராமல் இருக்கும், இந்த கசப்புணர்வு வராமல் இருக்கும். இதெல்லாம் பண்ணினாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். நான் சொன்ன விஷயங்களை பண்ணக்கூடாது.
ரொம்ப நன்றி சார். நிறைய டீட்டெயில் சொல்லியிருக்கீங்க. இந்த பன்னெண்டு ராசிகள் எப்படி இருக்கணும்னு நிச்சயமாக அதை பார்க்குறவங்க அதை பயன்படுத்திக்குவாங்க அப்படின்றத நம்புகிறோம்.
நன்றி. அற்புதமான ஒரு பன்னெண்டு ராசிகளுக்கான தமிழ் புத்தாண்டு பயிற்சிக்கான பலன்களை எனக்கு வாய்ப்பளித்ததற்கு Galatta சேனலுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. பார்த்த அனைத்து Galatta சேனல் நேயர்களுக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி. ஸோ சொன்ன எளிய பரிகாரங்கள் நீங்கள் செய்யுங்க. எந்த செலவும் இல்லாமையே உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறோம். அதை விட்டுட்டு லட்சக்கணக்கில், ஆயிரக்கணக்கில், கோடிக்கணக்கிலலாம் பரிகாரம் சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அதெல்லாம் கேட்டு ஏமாறுறதை விட இந்த மாதிரி சிம்பிளான பரிகாரங்கள் செஞ்சாலே உங்கள் பிரச்சனை சரியாகும். இதுவே போதும். அதனால் ஒரு நான் கொடுத்த பரிகாரம் எளிமையாக இருக்கலாம், ஆனால் அதனுடைய விளைவு கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைக்கான விளைவு, அதாவது உங்கள் பிரச்சனை தீர்வதற்கான ஒரு வழியாக தான் அந்த விளை பரிகாரம் இருக்குமே தவிர செலவு வைக்கிற பரிகாரமாக இருக்காது. எப்படியோ செலவு பண்ணி சரியானா என்ன, செலவு பண்ணாமல் சரியானா என்ன, சரியானா போதும். அது அது மாதிரி நான் அற்புதமான பரிகாரம் எழுதியிருக்கேன். கண்டிப்பாக அதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
A K வராரு, வழி விடுறா.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.